வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom kitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம பிரண்டை துவையல் பார்க்கலாம். பிரண்டை துவையல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. போன்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து, உடஞ்ச எலும்பையே ஒட்ட வச்சிடுன்னுவாங்க. இந்த வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த பிரண்டை எங்கள் வீட்டு மாடியில் நிறைய இருக்குது. அதுலேருந்து நான் வாரம் ஒரு தடவை பறிச்சுட்டு வந்து நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு துவையல் அரைப்பேன். இதுக்கு கருப்பு உளுந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. வெள்ளை உளுந்தை விட தோல் உளுந்து சேர்த்தா ரொம்ப நல்லது. அதுலேயும் கால்சியம் அதிகமாக இருக்குது. கருப்பு உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், வெங்காயம் ஒரு புடி சின்ன வெங்காயம், அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, தேங்காய் தேங்காய் பத்தை ஒரு ரெண்டு மூணு பத்தை, மிளகா காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு மூணு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, தேவையான அளவு உப்பு. இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இதை நான் எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு, அது பிரண்டையை நல்லா வறுக்கணும், கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா வறுத்துட்டு துவை உப்பு வச்சு துவையல் அரைச்சிட்டோம்னா சூப்பராக எம்மையாக நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே நம்ம தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம், சப்பாத்தியில் பூரியில் எல்லாம் தொட்டுக்க கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லா குழ குழந்தைங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் இதேமாதிரி பழக்கம் பண்ணுங்கள், சின்ன குழந்தையிலேருந்தே பழகிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. வாங்க ஒன்று ஒன்றா வறுத்துட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிட்டோம். கடாயில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா பிரண்டையை போட்டுக்கலாம். பிரண்டை தான் நல்லா வறுபடணும். பிரண்டை வந்து நம்ம க்ரீனாக போட்டோம் பாருங்கள். இப்போ அது நல்லா வறுபட வறுபட இந்த ஃப்ளாரசன்ட் கலராக அப்படியே வெளுத்து ஒரு லைட் எல்லோயிஷாக மாறணும். நல்லா வறுபடணும், அப்போ தான் கரகரப்பு இருக்காது. பிரண்டை நல்லா வறுத்துக்கணும். நம்ம பிரண்டையில் காரக்குழம்பு வைக்கலாம், ஊறுகாய் பண்ணலாம், பொடி பண்ணலாம். பிரண்டை அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. பழமையெல்லாம் நம்ம இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா பழமையை தான் கடைப்பிடிக்கிறாங்க. இந்த பீஸா, பர்கரு இது மாதிரி லேட்டஸ்ட்டாக சாப்பிட்றதெல்லாம் உடம்புக்கு கெடுதி. அதனால தான் பல நோய் வருது, கேன்சரு, இன்சுலின் என்னவோ பல நோய் வருது. இது மாதிரி பழமையை கடைப்பிடிச்சா நமக்கு நோயே வராது. அப்போ இருந்த நம்ம பாட்டி தாத்தாலாம் நூறு வயசு வரைக்கும் நோயே இல்லாமல் ஹாஸ்பிட்டலே போகாமல் வாழ்ந்தாங்க. இப்போல்லாம் பாருங்கள், தடிக்கு விழுந்தால் நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரிலாம் வராமல் பாதுகாத்துக்கணுன்னா நம்ம இந்த மாதிரி உணவெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்களா? க்ரீனிஷாக இருந்தது எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துப்போம். அடுத்து உளுத்தம் பருப்பு இருக்கலாம் பாருங்கள். அடுத்தது தோல் உளுத்தம் பருப்பு, கருப்பு உளுத்தம் பருப்பு. வெள்ளை உளுத்தம் பருப்பு நல்லது தான், இருந்தாலும் அதை விட ஃபைபர் நிறைஞ்சது இந்த தோல் உளுத்தம் பருப்பு. அது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி செய்யும்போது நமக்கு இன்னும் வந்து கால்சியம் அதிகமாக கிடைக்கும். ஃபைபரும் இருக்குது அதில், நார் சத்தும் நிறையா இருக்குது. அதனால் நம்ம கருப்பு உளுந்து நிறைய சேர்த்துக்கிறது நல்லதுங்க.
கலர் ப்ரௌனாக மாறிடுச்சுங்களா? இதையும் எடுத்துடலாம். இதுலேயே நம்ம கொஞ்சம் தேங்காய், இந்த உளுந்துலேயே தேங்காய், கொஞ்சம் வெங்காயம் வெங்காயம் கருவேப்பிலை, ஒரு பொடி கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், மூணு பல் பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வறுத்துடலாம். துவையல் தானே அரைக்க போகிறோம், எல்லாத்தையும் ஒன்றா லைட்டாக ஒரு வறு வறுத்துடலாம். உளுந்து தான் நல்லா வறுபடணும், மீதியெல்லாம் லைட்டாக வறுபட்டால் போதும். நம்ம நிறைய நாள் வச்சுக்க போகிறோம் அப்படின்னா நல்லா வறுக்கணும். இது நம்ம ஒரே நாளில் காலி பண்ணுறோன்னா லைட்டாக வறுத்தா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதில் வந்து புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியும் போட்டுக்கிறோம். கல் உப்பு போட்டுக்கலாம். துவையல்லாம் அரைக்கும் போது எப்பயுமே கல் உப்பு போட்டிங்கன்னா நல்லா மஞ்சிடும். அதனால் கல் உப்பு போட்டுக்கலாம். பொரியல்லாம் போடும்போது சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி துவையல் அரைக்கும்போது கல் உப்பு கல் உப்பு போட்டாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம துவையல் அரைக்க வேண்டியதாங்க. இது தாளிக்கெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு, அப்படியே அரைச்சிட்டா போதும். ஃபேன் போட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. ஃபேன் காற்றுல நல்லா ஆறட்டும். சூடோடு அரைக்கக்கூடாது இல்லைங்களா, அதனால் ஃபேன் போட்டு ஆற வச்சிடணும். இதுலேயே நம்ம பிரண்டையும் வறுத்து வச்ச பிரண்டையும் போட்டாச்சு. இந்த ஹீட் நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம துவையல் அரைச்சிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மெடிசன் வேல்யூ நிறைஞ்ச துவையல் கிடச்சிடும். இது போட்டு குழந்தைங்களுக்கு நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம், நெய் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம், தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம், சப்பாத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம், இட்லிக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லோரும் இந்த பிரண்டை துவையலை மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கு நல்லது. முட்டி வலி, கால் வலி இதெல்லாம் வராமல் இருக்கும். குழந்தைங்களும் மூட்டை புக்கை தூக்கிட்டு போகிறாங்க, அவங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி கொடுத்து பழக்கம் பண்ணால் அவங்களுக்கும் அந்த வலி கொஞ்சம் தாங்க முடியும் அவங்களால. ரொம்ப லேட்டாக வரும், இல்லைன்னா சின்ன வயசுலேயே இந்த வலியெல்லாம் வந்துடும். அதனால் எப்பயும் பிரண்டையெல்லாம் சேர்த்துக்குங்க. கருப்பு உளுத்தம் பருப்பு, பிரண்டை, எள் இதெல்லாம் அடிக்கடி சாப்பாட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. முதல்ல நம்ம ட்ரையாக ஓட்டிப்போம், அப்புறம் தண்ணி ஊற்றி துவையல் பதத்தில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ட்ரையாக அரைச்சிட்டோம். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி துவையல் பதத்தில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், துவையல் பதத்தில் அரைச்சாச்சு. நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், துவையல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.